Welcome to Thandarai Chutties. இந்த விளாகில் வந்து நாங்கள் நிறைய ரைட் போனோம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஸ்கூலில் அதை தான் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் இந்த ரைடுக்கெல்லாம் நாங்கள் போனதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம். அதுவுமே எங்கள் எதிர்த்து வீட்டில் இருக்கிற அக்கா வந்து சரி வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. ரொம்பவே ஹாப்பி. ஃபஸ்ட்டு சுட்டீஸ்லாம் வந்து அந்த சுட்டி சின்ன ட்ராகன் இருந்தது இல்லையா, அதில் விளையாடினாங்க. அதிலலாம் நம்ம வந்து not allowed. இந்த பெரிய ட்ராகனில் வந்து நம்மளுமே அலோடு. பெரியவங்களுக்கு மட்டும் 20 ரூபா. ஆனால் சின்ன குட்டீஸுக்கெல்லாம் வந்து ஃப்ரீ, எல்லாருக்குமே ஃப்ரீ. இங்கே பாருங்க இவங்க பண்ணுற அலப்பறைகளை. நான்லாம் இதில் போனதே இல்லை. ஊர்லலாம் நாங்கள் விளையாடிருப்போம். இந்த ஜடல் சுற்றுவாங்கன்னு சொல்லுவாங்களே, 4 பெட்டி வச்சு ராட்டினம், அது மட்டும்தான் சுற்றிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நாங்களுமே எல்லாருமே ஃபஸ்ட் டைம் நாங்கள் இப்போ தான் வந்து இந்த ரைடெலாம் போகிறோமே. யாரெல்லாம் இந்த ரைடில் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதிலெல்லாம் போனாலே ரொம்பவே பயமாக இருக்குது. வேகமாக சுற்றுது, நம்ம உட்காந்துருக்குது கீழே விழுந்துருமோன்னு சொல்லிட்டு. இது வந்து இலக்கியாவுக்கு வந்து நாட் அலோடுன்னு சொல்லிட்டாங்க 10 வயசுக்கு மேலெல்லாம். சின்ன பாப்பாவுக்கும் தம்பிக்கு மட்டும்தான் வந்து இந்த அது ஜம்பிங் கோர்ஸாம். அதில் போய்ட்டு இந்த காற்றடிச்சு அந்த அழகான பலூனில் போய்ட்டு எகிறி எகிறி குதிச்சுன்னு இருந்தாங்க. செம்ம ஃபன்னாக இருந்தது. பாருங்க சேட்டையை. இந்த கேமில் விளையாடி முடித்ததுமே வந்து அந்த பால் கேமுக்கு வந்து விளையாட போனாங்க. இதில் தான் வந்து 3 பேருமே இந்த பால் கேமில் மட்டும்தான் வந்து வின் பண்ணாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ராட்டினம் தொட்டி தொட்டியாக இருக்குல்ல, அந்த ராட்டினத்துக்கு போனோம். தம்பி ஒரு பக்கம் செம்ம அழுகு, என்னை எப்படியாச்சும் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்னாலையுமே வந்து வீடியோ பிடிக்க முடியல, ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சு. ஏன்னா எனக்குமே ஃபஸ்ட் டைம் ரொம்பவே பயந்துட்டேன். யாரெல்லாம் இந்த கேமில் போயிருக்கீங்க பயப்படாமன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் வாங்கின பரிசெல்லாம் காட்டுறோம் வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ரைடிலையுமே போயிட்டு வந்தாச்சு. யாரெல்லாம் இந்த ரைடெலாம் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அங்கே வந்து கேம் விளையாண்டாங்க இல்லையா, அந்த கேமில் வந்து பரிசு வாங்கினாங்க 3 பேருமே. இது வந்து சின்ன பாப்பா வாங்கின ப்ரைஸு, அதில் நான் பூண்டு போட்டு வச்சுட்டேன். சின்ன பாப்பா வாங்கின தேர்ட் ப்ரைஸுக்கு இது கொடுத்தாங்க. தம்பியோட செகண்ட் ப்ரைஸுக்கு இந்த டப்பி கொடுத்தாங்க. இதை வாங்கிட்டு ஒரே சேட்டை பண்ணுறான் ஒரு பக்கம், சிரிக்கிறான் பாருங்க. அதுக்கப்புறம் இலக்கியாவுடைய ஃபஸ்ட் ப்ரைஸ் இந்த கிண்ணம். ஆனால் 3 பேருமே ஒரே கேமில் தான் ஜெயித்தாங்க. இந்த பால் பாஸ் பண்ணுற கேமு, அதில் தான் 3 பேருமே செகண்டு தேர்டு ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு 3 பேரும் பால் கேமில் மட்டுமே ஜெயிச்சிட்டாங்க. எவ்வளோ ஹாப்பி இவனுக்கு பாருங்கள். ஒன்னிதான் அது.
எஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.